ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பெரிய ரெக்கார்டே வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க விஜய் டிவியோடைய நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டுருக்க சின்ன மருமகள் serial. Yes, for the very first time urban and ரூரலில் number one serial ஆகியிருக்காங்க நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில். சிறகடிக்க ஆசை தான் பல அதாவது பல மாதங்களாகவே வந்து நைன் ஓ கிளாக் ஸ்லாட்டில் நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வராங்க. இப்போது அந்த ரெக்கார்டை இவங்க வந்து பிரேக் பண்ணி நம்பர் ஒன் சீரியலாக நைன் தேர்ட்டி ஸ்லாட்டில் போயிட்டுருக்க சின்ன மருமகளுடைய ஹை வோல்டேஜ் எபிசோட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க செவன் பாயிண்ட் எயிட் ஒன். அது மட்டும் இல்லாமல் ஓவராலாக வந்து டாப் ஃபைவ் சீரியல்ஸில் ஃபிஃப்த் பிளேஸில் சின்ன மருமகள் இருக்காங்க. சிக்ஸ்த் பிளேஸ்க்கு தான் சிறகடிக்க ஆசை செவன் பாயிண்ட் செவன் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக ராஜா ராணி சீசன் டூக்கு அப்புறமா nine thirty slot serial number one பொசிஷனை பிடிச்சிருக்காங்க both urban and urban and ரூரலில். So நிஜமாவே வந்து இது ரொம்ப பெரிய விஷயம். Because opposite சைடில் எதிர்நீச்சலுடைய ஹை வோல்டேஜ் இருந்துச்சு. நானுமே இது வரைக்கும் இல்லாத அளவு எதிர்நீச்சலும் அதிகமாக இருக்கும் தான் நான் எதிர்பார்த்து நேற்றே வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். But unexpectedly six point eight தான் எடுத்திருக்காங்க. அர்பன் அண்ட் ரூரல் ஸ்லாட்டையுமே வந்து லாஸ் பண்ணியிருக்காங்க. Both urban and urban and rural ஸ்லாட்டை அங்கேயுமே இழந்திருக்காங்க. ஃபைவ்ல இருந்து இப்படி ஒரு huge ratings week by week increase ஆகி இந்த ஹை வோல்டேஜ் ஒரு நல்ல ரேட்டிங்ஸை சின்ன மருமகளுக்கு எடுத்து கொடுத்துருக்கு. ஸோ ஹோல் டீம் ஆஃப் சின்ன மருமகளுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.